மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் தியானித்தோம். ஏழாம் நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி வாசித்தோம். ஏழாம் நாளிலே, ஓய்வு நாளிலே ஆண்டவரை ஆராதிப்பதன் மூலமாக, ஆலயத்துக்கு செல்வதன் மூலமாக, பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் கலந்து கொள்வதன் மூலமாக நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ள இயலாது. அது நிமித்தமாக மாத்திரம் நாம் நம்மை பரிசுத்தி பரிசுத்தப்படுத்தி கொள்ள இயலாது. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் வாசிப்பது போல, ஆறு நாளும் உன் வேலைகளை எல்லாம் செய்து கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக என்ற வார்த்தையின்படி ஆறு நாட்களும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, நம்முடைய கிரியை மூலமாக கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவை நம்முடைய கிரியைகள் மூலமாக, நம்முடைய செயல்கள் மூலமாக, வார்த்தை மூலமாக மறுதளிக்கிற பிள்ளைகளாக காணப்படாதபடி நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் ஏழாம் நாளிலே, ஓய்வு நாளிலே ஆண்டுடைய வார்த்தையை கேட்க ஆண்டுடைய ஆலயத்துக்கு சென்று அவரை ஆராதிக்கின்ற பொழுது நாம் பரிசுத்த ஜனங்களாக நாம் காணப்படுவோம். மற்ற ஜனங்களாலும் பரிசுத்த ஜனங்களாக நாம் அறியப்படுவோம். அல்லேலூயா. அதைத்தான் அந்த நாளிலே நாம் தியானித்தோம். தொடர்ந்து இந்த வார்த்தையை குறித்து சற்று ஆழமாக தியானிக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவது அல்லது கிறிஸ்துவை மறுதளிப்பது குறித்து சில கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு சரியான புரிதல் இல்லை. கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவது என்பது தன்னுடைய கிரியை மூலமாக மகிமைப்படுத்துவது என்பது உண்மையாக இருப்பது, உத்தமமாய் நடந்து கொள்வது, பொய் பேசாமல் இருப்பது, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாய் நடந்து கொள்வது, உண்மையாய் நடந்து கொள்வதற்கு கடினமான ஒரு சூழ்நிலை வரும்போது கூட அந்த இடத்திலும் கூட மனுஷரை பிரியப்படுத்தாதபடிக்கு உண்மையாய் தன்னை காத்து கொள்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படியாக, கிறிஸ்துவை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படியாக என்ன கடினமான சிக்கலான பிரச்சனையான சூழ்நிலை மத்தியிலும் கூட சாட்சியை காத்துக்கொள்வது இல்லையா? உண்மையை அந்த நேரத்தில் அந்த கடினமான சூழ்நிலையில சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, அடகு வைத்து விடுவார்கள். சில பொருளை அப்பப்போ பேங்க்ல அடகு வச்சு திருப்புற மாதிரி அப்பப்போ உண்மையை அடகு வச்சு திருப்பிட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ உண்மையற்ற ஜனங்களாக காணப்படுவாங்க கிறிஸ்தவ பிள்ளைங்கள்லேயே. அப்படி கிடையாது. கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகள் கிறிஸ்துவை மறுதளிக்கிற பிள்ளைகளாக காணப்படக்கூடாது. எந்த கடினமான சூழ்நிலையில கிறிஸ்துவை நாம் மகிமைப்படுத்த வேண்டுமோ, இந்த இடத்துல கிறிஸ்தவ பிள்ளைங்க இந்த காரியத்தை செய்யவே மாட்டாங்க, அவங்க அப்படி நடந்துக்கிடவே மாட்டாங்க அப்படின்னு உலகம் எதிர்பார்க்கிற அந்த குறிப்பிட்ட இடத்துல, அந்த கடினமான சூழ்நிலையில கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். சில நேரங்கள்ல அப்படி கிரியைகளில் எல்லாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தாதபடி, முக்கியத்துவம் கொடுக்காதபடி, வெளிப்புறமான காரியங்கள்ல வார்த்தைகள் மூலமாக நாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவது போன்று நடந்து கொள்கின்ற பொழுது கிறிஸ்து அங்கே மறுதளிக்கப்படுகிறார். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். கிறிஸ்தவர் அல்லாத ஒரு சகோதரி என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அவங்க வீட்டில் வேலை பார்க்குற அந்த சகோதரி சமையல் பண்ணும்போது அந்த சாதம் அந்த பானையை தூக்கி, சோத்து பானையை தூக்கி ஸ்டவ்வில் வைக்கும்போது தோத்திரம் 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 வாங்கலாம். இவங்க தோத்திரம் சொல்கிறத பார்த்து அவங்க மாமியாருக்கு ஆத்திரம் வந்துருமா. அவங்க சொல்கிறாங்க, இந்த அம்மா தோத்திரம் சொல்லுது, எங்கள் மாமியாருக்கு ஆத்திரம் வந்துடுது. ஏன் ஆத்திரம் வருது? மற்ற நேரங்களில் அவங்க வேலைகளில் ஒரு உண்மையற்ற தன்மையை அவங்க பார்க்குறாங்க. ஒரு உண்மையை அவங்களுடைய வாயின் வார்த்தைகளில் பார்க்கல இல்லையா? எந்தெந்த இடங்கள்லாம் உண்மையாக இருக்கணுமோ அந்தந்த இடங்களெல்லாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக கிரியைகள் மூலமாக மறுதளித்து விட்டு வார்த்தையின் மூலமாக தோத்திரம் தோத்திரம் தோத்திரம்னா மற்றவங்களுக்கு ஆத்திரம் தான் வரும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக அல்ல அல்ல உண்மையிலேயே கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். உண்மையும் உத்தமுமாய் நடக்கணும்னு சொல்லி என்ன செய்யறோம்? நம்ம எதிர்பார்க்கப்படுகிறோம், ஆண்டவரால் எதிர்பார்க்கப்படுகிறோம். எகிப்திலே நீங்கள் சேவித்தவைகளை விட்டுவிட்டு உண்மையும் உத்தமமுமா என்னை சேவிங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ம் யோசுவாவில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ எதையெல்லாம் நாம் அகற்றி விட வேண்டுமோ, அந்த உலக காரியங்கள் அகற்றிவிட வேண்டியவைகளை அகற்றிவிட்டு ஆண்டவரை உண்மையும் உத்தமமுமாய் சேவிக்க வேண்டும். அல்லேலூயா. யோபு கூட சொல்றாரு, அவருடைய தோழர்கள் எல்லாம் அவரை அவருக்கு ஆறுதல் சொல்லும்படியாக அவரிடம் வருகின்ற பொழுது யோபு அவர்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுடைய பேச்சிலே மறுமொழியிலே உண்மை கேடு இருக்கிறது அப்படிங்கிறார். அவங்க ஆறுதல் சொல்லும்படியாக யோபுவை பார்க்க போயிருக்கிறாங்க. யோபு சரியாக சொன்னார், உங்கள் வாய்மொழியிலே உண்மை கேடு இருக்கிறது என்று சொல்லி. முகத்தை அப்படியே நம்ம மேக்கப் போட்டு அப்படியே மறைக்கிறோம்ல இல்லையா? மறைக்கிறோம்ல மேக்கப் போட்டு கரும்புள்ளிகளை. அதே மாதிரி உள்ளத்தில் உள்ள உண்மை கேடுகளை வார்த்தை ஜாலம் மூலமாக அந்த வார்த்தையில மேக்கப் போட்டுலாம் மறைக்க முடியாது, மறைக்க முடியாது.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி வார்த்தையில தெரியும். கண்டிப்பா ஆண்டவர் முதலாகவே கண்டுபிடித்து விடுவார். அது சிந்தையில் இருக்கும் பொழுதே, எண்ணங்களாக இருக்கும் பொழுதே ஆண்டவருக்கு தெரியும், மனிதர்களுக்கும் தெரியும். இந்த வார்த்தையில உண்மை இருக்கா, உண்மையாகவே இவங்க கிறிஸ்தவ பிள்ளைங்களா பிள்ளைங்க தானா, கிறிஸ்துவை மகிமைப்படுத்துறாங்களா, கிறிஸ்துவை மறுதளிக்கிறாங்களா அப்படிங்கிறத அந்த உலகமே கண்டுபிடிச்சிரும் இல்லையா? வார்த்தையில உண்மை கேடு இருக்கக்கூடாது. அதை என்ன செய்ய முடியாது, நம்ம மறைக்க முடியாது. அதுதான் உண்மை. பொய் இருக்கக்கூடாது. எந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, பொய் இருக்கவே கூடாது இல்லையா? ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார், அந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. பொய் சொல்ற நேரம் எல்லாம் நாம் கிறிஸ்துவை மறுதளிக்கிறோம், மறுதளிக்கிறோம். பல நேரம் உண்மை பேசியிருப்போம், ஆனா ஒரு தடவை பேசுற பொய்யில கிறிஸ்துவை மறுதளிச்சிருப்போம். இப்படிதான் ஆறு நாட்களும் நம்ம கிறிஸ்துவை நம்முடைய கிரியையின் மூலமாக மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நம்ம காணப்படணும். எல்லா இடத்துலையும் பொறாமைப்படுற பிள்ளைகளை காணப்படவே கூடாது. வீட்டில் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க அந்த ஆறு நாளும் இல்லையா? மற்றவர்கள் வைத்திருக்கிற பொருளை குறித்து பொறாமைப்படுவது, போட்டி போடுவது. ஒருவர் ஒரு பொருளை வாங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அதே மாதிரி பொருளை நம்மளும் வாங்கணும், நம்மளும் கார் வாங்கணும், நம்மளும் வீடு கட்டணும். அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆயிட்டா நம்ம பிள்ளைக்கு வேக வேகமாக என்ன செய்யணும், மணப்பெண்ணை பார்த்து மணமகனை பார்த்து என்ன செய்யணும், திருமணம் முடிக்கணும். அப்படி முடிச்சு எத்தனை பிள்ளைங்க வாழ்க்கை கஷ்டமா போயிருக்கு தெரியுமா? அப்படி அல்ல. பொறாமைப்படுற பிள்ளைங்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம இருக்கவே கூடாது. பிள்ளைங்க பார்க்குறாங்க, கிறிஸ்துவை நாம் மகிமைப்படுத்துகிறோமா, நம்முடைய கிரியை மூலமாக மறுதளிக்கிறோமா என்பதை நம்முடைய பிள்ளைங்களே பார்த்து வளர்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட கிறிஸ்தவ பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. எல்லா இடத்துலையும் கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நானோ சிலுவையை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. பவுல் சொல்றார், இந்த உலகத்தை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன், இந்த உலகமும் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது அப்படிங்கிறார். அதனால எதெல்லாம் சிலுவையில் அறையணுமோ, அந்த உலக காரியங்கள், ஆண்டவர் விரும்பாத காரியங்கள், ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் அறையிற பிள்ளைகளாக அந்த ஆறு நாள் நம்ம காணப்படணும் காணப்படணும். அப்போ அப்போ சிலுவையில் நம்ம எதை நம்ம வந்து மகிமைப்படுத்தணுமோ மேன்மைப்படுத்தணுமோ அதை மாத்திரம் என்ன செய்யணும், ஆண்டவருக்காக மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, வாழ வாழணும். அதுக்கு ஒப்பு கொடுக்கணும். நம்ம முழுமையாக நம்ம நம்ம ஆண்டவர் கரத்தில் நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஒப்பு கொடுக்கணும். வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. ஒரு காரியத்தை குறித்தும் மேன்மை பாராட்டக்கூடாது. உலகமும் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது அப்படின்னா உலகத்தாரே புரிந்து கொள்வார்கள், இவர்கள் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க, இந்த காரியத்திற்காக நாம் இவர்களை அணுகக்கூடாது என்று சொல்லி உலகமும் சில ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்கள்ல நம்ம எதிர்பார்க்காத அப்படி நம்ம சிலுவையில் அரைஞ்சிரும். நம்ம எதிர்பார்க்க மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு தெரியும் இவங்க இதை செய்ய மாட்டாங்க, இதை செஞ்சா கிறிஸ்துவை மறுதளிப்பதற்கு அது பொருள்படும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துக்கு தெரியும். அதனால அதிலே வைராக்கியமுள்ள ஜனங்களாக நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகள். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, இவைகளையே குறித்து சிந்தித்து கொண்டிருங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? வாசிக்கிறோம் இல்லையா? அதனால ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, அவைகளை தான் நம்ம சிந்திக்கணும். சிந்திக்கும் போது அது நம்ம செயலாக மாறும். கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்படுவோம். மகிமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல அதே காரியத்தின் செயல் மூலமாக கிறிஸ்துவை மறுதளிக்க மாட்டோம். அதனால இதுல நம்ம கவனமா இருக்கணும். ஆறு நாளும் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, எங்க வெளியே போனாலும் நம்முடைய பேச்சின் மூலமாக கிறிஸ்து மகிமைப்படுகிறாரா? இந்த வார்த்தையை சொன்னா கிறிஸ்து மகிமைப்படுவாரா? இந்த செயலை செஞ்சா கிறிஸ்து மகிமைப்படுவாரா? மறுதளிக்கப்படுவாரா? ஒரு சின்ன காரியத்துல கூட மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும் என்று சொல்லி நினைக்கவே கூடாது, நினைக்கவே கூடாது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நம்ம சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். வார்த்தை வாழ்வாக வேண்டும். வார்த்தையின்படி வாழணும், வார்த்தை வாழ்வாகணும். அதை தான் பார்க்குறாங்க, அதை தான் பார்க்குறாங்க. நம் நற்செய்தியை அறிவிப்பது ஒன்று, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது, ஆத்தும ஆதாயம் பண்ணுவது, நற்செய்தியாகவே வாழ்வது. அதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆறு நாளும் நம்முடைய கிரியையின் மூலமாக இப்படியாக நாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும் பொழுது, நாம் ஏழாம் நாளிலே நாம் ஆராதிக்க அவருடைய ஆலயத்துக்கு போகும்போது உண்மையிலேயே கிறிஸ்து மகிமைப்படுவார். பரிசுத்த ஜனங்களாக நம்ம என்ன செய்வார்? அவர் ஏற்றுக்கொள்வார், நம்மை அடையாளப்படுத்துவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.